அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 21/9/2024 சனிக்கிழமை. இன்று சங்கடகர சதுர்த்தி விரத நாள், மகாபரணி நாள். இன்று விநாயகப் பெருமானை விரதம் இருந்து வழிபட காரியங்களிலே தடைகள் விலகும், வாழ்க்கையிலே இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் குறையும். இப்படிப்பட்ட இந்த நன்னாளிலே பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ஈச்சனாரி விநாயகப் பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். ஈச்சனாரி விநாயகப் பெருமானுடைய அருளால் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கட்டும், துன்பங்கள் விலகட்டும். நாளை கிருத்திகை என்று சொல்லப்படுகின்ற கார்த்திகை விரத நாள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 5ஆம் நாள். இன்று இரவு 11:42 வரை சதுர்த்தி திதி உள்ளது. அதன் பின்னர் பஞ்சமி திதி உள்ளது. வாராகி அம்பாளை நாளை வழிபட நன்மைகள் கிடைக்கும் நாள். இன்று காலை 8:03 வரை அஸ்வினி நட்சத்திரமும் அதன் பின்னர் பரணி நட்சத்திரமும் உள்ளது. இன்று புரட்டாசி மாத முதலாவது சனிக்கிழமையும் இந்த நாளிலே சனீஸ்வர பகவானையும் மகாவிஷ்ணுவையும் வழிபட கிரக தோஷங்கள் எல்லாம் விலகும். இன்று காலை 6:02 வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். உத்தர நட்சத்திரத்துக்கும் அதன் பின்னர் ஹஸ்த நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 3:15 முதல் 4:15 வரையும் உள்ளது. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷம் ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள் விஷயத்திலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். கொடுக்கல் வாங்கலிலே கவனம் தேவை. வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு சில திடீர் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை சமாளிக்கின்ற தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள் உங்களுடைய முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். வெளிநாட்டிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு.
தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்களுடைய சுயஜாதகத்தில் யோகமான தசா தசா புத்தி இருந்தாலோ, கோச்சார ரீதியாக முக்கியமான கிரகங்கள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களால் சிலருக்கு திடீர் செலவுகள், விரய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. உணவு சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்களுக்கு ஊழியர்களால் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. ரிஷபம் ராசி அன்பர்களே, பணவரவு உள்ள நாள். பழைய கொடுக்கல் வாங்கலிலே இருந்த இழுபறி குறையும். வரவேண்டிய பாக்கிகள் சிலருக்கு வந்து சேரும். வியாபாரிகளுக்கு திடீர் லாபங்கள் உண்டு. டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டீல் இரும்பு சம்மந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஃபுட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு அனுகூலமான பலனை தரக்கூடிய நாளாக உள்ளது. வெளிநாட்டிலே தொழில் தொடங்க நினைப்பவர்கள், சொந்தமாக பிஸ்னஸ் செய்ய விரும்புபவர்கள் அதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபடலாம். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த நெருக்கடி சிலருக்கு குறையும். புது வழி தெரியும். மாணவர்கள், குறிப்பாக மருத்துவத்துறை மாணவர்களுக்கு அற்புதமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி என்பர்களே, குழந்தை பாக்கியம் நீண்ட நாட்களாக இல்லாத தம்பதிகளுக்கு சுக்கிர பகவானால் இப்பொழுது அதற்கான வாய்ப்பெல்லாம் வந்து சேரும். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு, IVF treatment எடுக்கும் தம்பதிகளுக்கெல்லாம் நல்ல செய்திகள் உண்டு. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையிலே இருந்த இழுபறி தடைகள், தாமதங்கள் எல்லாம் சிலருக்கு விலகும், நல்லபடியாக நடக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரக்கூடிய நாள். இன்று அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். கணவன் மனைவி இடையே நல்ல அந்யோன்யம் ஏற்படும். தாய் தந்தருடைய ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு மருத்துவ செலவுகள் குறையும். உடலில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அங்காள பரமேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கடகராசி அன்பர்களே, சூரிய பகவானால் சிலருக்கு வேலை தொழிலில் இருந்த பிரச்சனைகள் குறையும். புது வேலை கிடைக்கும். பழைய கடனை அடைப்பதற்கான நல்ல வழி தெரியும். வெளிநாட்டிலே வேலை பார்க்க விரும்புபவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், பூ பழம் காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், மளிகை வியாபாரம் செய்பவர்கள், பலசரக்கு கடை வைத்திருப்பவர்கள், நகைக்கடை வைத்திருப்பவர்கள், அடகு கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். டிரைவராக இருப்பவர்கள் உங்களுடைய சின்ன சின்ன சேமிப்பின் மூலமாக சொந்தமாக வாகனம் வாங்குவதற்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் அமையும். பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். டெய்லரிங் செய்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சூரியன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, கண்டகச்சனி காலமாக இருப்பதனால் பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இதே போல் உங்கள் வீட்டு ரகசியங்களை, உங்களுடைய சொந்த ரகசியங்களை எல்லாரிடையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. நண்பர்கள் வழியிலே சில சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு. தாய் வழி உறவுகளால் இருந்த பிரச்சனைகள் குறையும். பெண்கள் குடும்பத் தலைவிகளுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவம் கிடைக்கக்கூடிய நாள். அதே போல் குழந்தை செல்வங்களுக்காக காத்திருக்கும் தம்பதிகள், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். சகோதர வழியிலே சிலருக்கு திடீர் செலவுகள் உண்டு. ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், டெலிகம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கன்னிராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு சக ஊழியர்கள் அல்லது உங்களுடைய மேனேஜர், அதிகாரிகள், ஆஃபீஸர்ஸ் வழியிலே சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. கவனமாக இருக்க வேண்டும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சிலருக்கு திடீர் எதிர்பாராத இடமாற்றம், பணியிடை மாற்றம் உண்டு. கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், ஆசிரியர்களுக்கு புது பொறுப்புகள் எல்லாம் வந்து சேர்கின்ற நாள். கேதுவினால் சில விஷயங்களிலே தடை தாமதங்கள் ஏற்படும். பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு சிலருக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். கலைத்துறையினருக்கு சில வாய்ப்புகள் கை நழுவி போகும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபங்கள் குறைவாக கிடைக்கக்கூடிய நாள்.
இன்று மதிய நேரத்தின் பின்னர் வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை இருப்பவர்களுக்கு சிலருக்கு நல்ல தீர்வெல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி என்பர்களே, குரு பகவானால் சிலருக்கு சின்ன சின்ன யோகங்கள் வந்து போகும். வெளிநாட்டில் செல்வதற்கான விசா கிடைக்காமல் அவதிப்பட்ட சிலருக்கு இப்பொழுது விசா கிடைக்கும். விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. டைவர்ஸ் அப்ளை செய்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த தகவல் செய்தி வந்து சேரும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். சலூன், பியூட்டி பார்லர் வைத்திருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஜிம் வைத்திருப்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது சாப்பாட்டு விஷயத்திலே, உணவு விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு அலர்ஜி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. விருச்சிக ராசி அன்பர்களே, செவ்வாய் பகவான் 8இல் மறைவதால் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். மருத்துவமனையில் இருப்பவர்கள் சிலருக்கு டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்புள்ள நாள். டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், ஹார்ட் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள் போன்றவர்களெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். சாப்பாட்டு விஷயத்திலே எக்ஸ்ட்ரா கேர் எடுக்க வேண்டும். சகோதர வழியிலே விரய செலவுகள் சிலருக்கு வந்து சேரும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்பு குறைவாக உள்ள நாள். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். விவசாயிகளுக்கு திடீர் நெருக்கடிகள் வருவதற்கான வாய்ப்புள்ள நாள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். பிள்ளைகள் வழியிலே சில தேவையில்லாத அனாவசிய செலவுகள் வந்து சேரும். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, சனி பகவானால் காரிய தடைகள் இருந்த பிரச்சனைகள் குறையும். சிலருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குகின்ற வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு பிரியமானவர்களுக்கான பிரியமான பொருட்களை வாங்கி நீங்களும் அவர்களும் சந்தோஷமாக இருப்பீர்கள். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள்.
பிள்ளைகளால் பெற்றோர் சந்தோஷமடையும் நாள். ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக் வைத்திருப்பவர்கள், ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்களை தரக்கூடிய அற்புதமான நாள். உங்கள் பிஸ்னஸை எல்லாம் எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து சேரும். மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷன், ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, ஹோமியோபதி, வர்மா போன்ற மாற்று மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மகர ராசி அன்பர்களே, தந்தையினுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். சூரிய பகவானால் தந்தையுடைய ஆரோக்கியத்திலே சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். ரொம்ப வேகமாக டிரைவ் செய்வதை தவிர்க்க வேண்டும். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் அமைகின்ற நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறையை சார்ந்தவர்களுக்கு கட்சி தலைமையிலிருந்து சிலருக்கு சில நெருக்கடிகள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புள்ள நாள். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்கள், சட்டத்துறை மாணவர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் உண்டு. இன்று கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக சண்டை போடுறதை நிறுத்த வேண்டும். இதே மாதிரி மூணாம் நபர் தலையீட்டை தவிர்க்க வேண்டிய நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். மாடலிங் செய்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கும்பராசி அன்பர்களே, புதன் பகவான் சாதகமாக இருப்பதனால் சிலருக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு சிலருக்கு வேலை அமையும். கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்கள், அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் வரவேண்டிய பாக்கிகளில் இருந்த பிரச்சனைகள் குறையும். மீடியேட்டராக, புரோக்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் பணவரவு உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். இதே போல் இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அரசு ஊழியர்களுக்கு அதிகாரிகளின் நெருக்கடிக்கு உள்ளாவீர்கள். சிலருக்கு எதிர்பாராத திடீர் இடமாற்றம் உண்டு. மாணவர்கள், குறிப்பாக CA, ICWA, CFA படிக்கும் மாணவர்கள், CAMA படிக்கும் மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. ரிசர்ச் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. ஹோட்டல் வைத்திருப்பவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. வியாழ பகவானை ராசிதிபதியாக கொண்ட மீனராசி என்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் வீட்டில் நடப்பதற்கான நல்ல சகுனங்கள் தென்படும். வாடகை வீட்டில் எத்தனை வருஷம்தான் இருக்கிறது, சொந்தமாக வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு நன்மைகளை தரும். உங்கள் வீட்டு ரகசியங்கள்லாம் மற்றவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க. இதனால் வீட்டில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், டைல்ஸ் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்களை பெறக்கூடிய நாளாக உள்ளது. இன்று மாணவர்கள், குறிப்பாக MBA படித்துவிட்டு மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படித்துவிட்டு வேலை தேடும் மாணவர்களுக்கெல்லாம் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். அரசு ஊழியர்களுக்கு சக ஊழியர்களுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயங்களிலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாகவும் எல்லா விதமான நன்மைகளையும் வாழ்க்கையிலே வெற்றியையும் தரக்கூடிய நல்ல நாளாக இருக்க ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.